Oh my lady ah pango no way ki ki du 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 ya a vous di oh oh ki ki ay ay enel oh oh hehe bibi oh my தங்கம்மா விங்கிலிக்கா யாரு பக்கம் ஒரு முத்தம் இது விடுங்க முட்டை விடுங்க அங்கு நீ விடுமா தங்க பிள்ள குட்டி பிள்ளை தங்க பிள்ள விடுங்க நீங்க முட்டை விடுங்க